ஒரு படம் டைரக்ஷன் பண்றது மட்டும் என்ன சாதாரண வேலையா? இப்போ நான் டைரக்ஷனே பண்ணல, ப்ரொடியூஸ் தான் பண்ணேன். KODIMULLAI-ன்னு ஒரு SERIAL, அவங்க ஹீரோயினா நடிச்சாங்க, டைரக்டர் வேற ஒருத்தர். ஸ்கிரிப்ட் மட்டும் நான் அனலைஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்துட்டு போகணும். 12 மணிக்கு வந்து எட்டி பார்ப்பாங்க என் ரூமை. devayani எழுதிட்டு இருப்பேன், அவங்க ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் விடிக்கால 4 மணிக்கு வந்து பார்ப்பாங்க, மறுபடியும் கரெக்ஷன் தான் நடந்துட்டு இருக்கும், தூங்கி இருக்க மாட்டேன். மறுபடியும் கிளம்பி லொகேஷன் போறதுக்காக ஒரு 6:30 மணிக்கு 7 மணிக்கு அவங்க ரெடி ஆகும்போது வந்து பார்த்தாங்கன்னா அப்பவும் கரெக்ஷன் தான் பண்ணிட்டு இருப்பேன். என்ன என்ன இப்ப எழுதிட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிடும், கொண்டு போய் டைரக்டர்கிட்ட கொடுத்துருவீங்களா நீங்களே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே பேப்பரை கொடுத்து அனுப்புவேன். அப்புறம் டைரக்டர்கிட்ட போய் சேர்ந்து அவர் அதை படிச்சுட்டு ஒரு பெட்டரா இருக்கும். நைட்டு கிடைச்சதை விட சிரமமான வேலை தானே இது.
கண்டிப்பா.
2 வருஷம் பண்ண KODIMULLAI-ன்னு ஒரு சீரியல்ல தினமும் உட்கார்ந்து.
Okay okay.
இதுக்கே நாம எப்படின்னா அந்த விகடன் இருக்கிறாரு அவர் யார் அவரு, நம்ம சாரு சீனிவாசன்.
ஆமா,
எவ்ரி எபிசோட் அவர் பார்க்காம ஃபைனல் பண்ண மாட்டாரு. எப்படி எந்த அவருக்கு இருக்கிறது 10,000 பத்திரிகை நடத்துற வேலை, அது இது அதையெல்லாம் தாண்டி அவர் அதை பார்த்து அவர் ஓகே சொன்னாதான் அந்த டெலிகாஸ்டிங் போகணும்னா எவ்வளவு கஷ்டம், பார்த்துதான் ஆகணும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி சிரமம் இல்லாத ஒரு வேலையும் இல்லை.